bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம், அமானுஷ்யம், ஜோதிடம் அத்தனை இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீக பாலம் என்றே நான் சொல்வேன். அந்த வகையில் நீங்கள் bakthi கிளிட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு கிரகங்களுடைய பயிற்சி மட்டும் நமக்கு முழுமையான பலனை தந்து விடாது. அந்த கிரகத்தினுடைய பயிற்சி நமக்கு நன்மை தருவதாக இருந்தாலோ அல்லது வேறு தீய பலனை தருவதாக இருந்தாலும் கூட அது நம்முடைய கர்மா தான் காரணம். அதை நம்ம முழுமையாக நம்பிதான் ஆகணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அதை தருகின்ற நன்மையை முழுமையாக பெற்று தருமானா, இப்போ ராகு யோக பலனை தரக்கூடியவன், அவர் தருகின்ற யோகத்தை முழுமையாக நமக்கு கிடைக்கலன்னா சனி தடுத்துருவார் கர்மாவின் பலனை கேட்டு. அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நன்மைகளை நமக்கு முழுமையாக பெற்று தருவதற்கும் கெடுபலனை குறைப்பதற்கும் ஒரு கேடயம் உண்டு என்றால் அது செவ்வாய் தான். ஒரு அற்புதமான காரகத்தன்மை உடைய அந்த செவ்வாயினுடைய பயிற்சி நான் தொடர்ந்து பக்தி கிளிட்ஸ்ல சொல்லிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம். சமீபத்தில் தான் குரு பயிற்சி நம்மை கடந்து சென்றது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியானார். அதே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து அவர் மேஷத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த செவ்வாயினுடைய பயிற்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமே உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்துட்டோம், பொன் பெண் மண் எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு நான் நடுத்தருவில் நிற்கிறேன் சாமி, எல்லாத்தையும் இழந்துட்டேன், இனி என் வாழ்க்கையில எதுவுமே இல்லையா என்று கலங்கி நிற்பவருடைய கண்ணீரை துடைக்கிற ஒரு கரம் எதுனா அது செவ்வாய் தான். முருகனை தெய்வமாக கொண்ட ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய். செவ்வாய் வெறும் வாய் அல்ல, அது வருவாய். வருவாய் என்பது உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் என்று சொல்வதைப் போல வருமானத்தை தருவது மட்டுமல்ல, வாழ்க்கையை வளம் தருவதும் செவ்வாய் தான். இதனுடைய காரகத்தன்மையும் அப்படித்தான். மற்ற கிரகங்களுடைய காரகத்தன்மையுடைய செவ்வாயின் காரகத்தன்மை நம் வாழ்வில நம்மை காக்கின்ற ஒரு கவசம். அப்படிப்பட்ட செவ்வாய் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். இது எவ்வாறு இருக்கும் தனுசு ராசிக்கு பார்ப்போம்.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்த்தோம்னா, சோழி பிரசன்னத்துல அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதாவது ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதை போல சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறுவதற்கு கூட பல போராட்டங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இனி ஒரு நல்ல மாற்றம், தொழிலில் ஒரு நல்ல தொழில் அமைந்தாலும் கூட இதை விட சிறந்த தொழில் அமையாதா என்று கலங்கி நிற்கிற ஒரு சூழ்நிலையில நல்ல தொழில் அமையும், நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல பதவி உயர்வோடு கூடிய ஒரு தொழில் மாற்றம், இருக்கின்ற தொழிலை விட சிறப்பான தொழிலை நோக்கி நகர்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்ன, சனி பகவானுடைய எந்த பாதிப்பையும் முழுமையாக பெற முடியாமல் தவித்தவங்க வாழ்க்கையில சனி பகவான் அற்புதமாக துணை செய்கின்றார். ஒரு மனிதனை உயர்த்தி பார்க்கிற ஒரு அற்புதமான சக்தி சனிக்கு உண்டு. அந்த சனி பகவானுக்குரிய செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். குடும்பத்துல நீண்ட நாள் ஆகி ஒரு திருமண யோகம் கிடைக்கல, திருமணம் நடந்தும் கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை என்று கவலைப்படுபவர்களுக்கு கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதம். தந்தை வழியில வரக்கூடிய சொத்து சுகமாக இருந்தாலும் சொல்லி பேரும் புகழாக இருந்தாலும் கூட முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருப்பதனால ஒரு நல்ல மாற்றம் உனக்கு கிடைக்கும். குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல சிக்கல், குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில தவித்து போனவங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இறை நம்பிக்கையை நம்மை விட்டு நகர்ந்து விடுவோம். எத்தனை பரிகாரம் செஞ்சிட்டோம், எத்தனை கோயிலுக்கு போயிட்டோம், எந்த முன்னேற்றம் இல்லையே என்று கலங்கி நின்றவங்களுக்கு கவலையே பட வேண்டாம். சில விஷயத்துல நம்ம காத்திருக்க தான் செய்யும். விதை போட்டவுடன் பழத்தை எதிர்பார்க்க முடியாது. தாய் நம்முடைய உயிர் கூட தாயின் கர்ப்பத்திலே 10 மாதம் தங்கி இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது இங்கே காத்திருந்ததற்கு முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி தரப்போகின்றது. மற்ற கிரகங்களுடைய பொறுத்த வரைக்கும் தரக்கூடிய தீய பலனை காக்கின்ற ஒரு நிலையும் இந்த செவ்வாய்க்கு உண்டு. யோககாரகன் ராகு நல்ல ஒரு வாழ்வை கொடுத்திருக்கின்றார், நிம்மதியான வாழ்வை கொடுத்திருக்கின்றார். ஆனா பயம், ஏதோ ஒரு பயங்க, அது தொழில் பயமா, குடும்ப பயமா, வாழ்க்கை பயமா, அடிபயத்தில் நிலவி அந்த பயம் முழுமையாக நீங்கின ஒரு சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கடுமையான போராட்டம், மேலும் மேலும் கடன். ஒரு இடம் வாங்கணும்னா அந்த இடம் கட்டி முடிக்கல, அந்த இடத்துல பிரச்சனை, நான் ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் தான் அந்த தொழில் நிம்மதி நடத்த முடியல என்று மண் சார்ந்த விஷயத்துல படாத பாடுபட்டவர்களுக்கெல்லாம் பூமிகாரன் என்றக்கூடிய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால சொந்த வீடு வாங்குவதற்கும் சொந்த வீடு கட்டி முடிப்பதற்கும் வாங்கிய வீட்டை புதுப்பிப்பதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா போங்க. அந்தரங்க விஷயங்களையும் மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களையும் ஆண் பெண்ணிடமோ பெண் ஆணிடமோ இருவரும் அறிமுகம் இல்லாத மனிதனிடமும் கொட்டி தீர்த்து விடாதீர்கள். நம்முடைய மனசுமையை தாங்குகின்ற சுமை எதுனா சிவன் இறைவனுடைய பாதம் தான். அந்த வகையில என்னை பொறுத்தவரை திடீர் அதிர்ஷ்டங்களையும் திருப்பங்களையும் கொடுக்க போகின்றார். யாரு திருப்பங்களை தரப்போகிறார்? செவ்வாய் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் இந்த 7ஆம் தேதி வரை ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து நன்மைகளை வழங்கி வருவார். அது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த சுக்கிரன் ஒருவனை இந்த செவ்வாயோடு சேர்ந்து நற்பலனை தரக்கூடியவர். நோய் நொடிகள், நீண்ட நாள் வருத்திய கடுமையான நோய் நொடிகள் விலகி நிம்மதி தருகின்ற சந்தோஷம். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். உங்கள் மீது வீண் பழி பாவங்கள் வருவதற்கான சூழ்நிலையை ராகு தர இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைப்பதோ, மூன்றாவது நபர்களுடைய விஷயத்துல கலந்து கொள்வதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்வதோ, தவறான பழக்கம் உடையவரோடு சேர்ந்து தவறான பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல உடல்நிலையில முழுமையாக கவனம் செலுத்துங்கள். அது மட்டும் கிடையாது, அவசர முடிவுகள்னால சில பண இழப்புகள் வர இருப்பதனால யோசிச்சு செய்யுங்க. இன்னைக்கு கிராமப்புறத்துல போட்டா படியில அளந்து போடும்போது 2 அரிசி எடுத்து போட்டுக்குவாங்க. தனக்கு முன்புதான் தானமும் தரிமமும், பிறகு உதவி செய்கிறேன் என்று உபத்திரத்துல மாட்டிக்காமல் இருப்பது சிறப்பு. என்னை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலத்தை செவ்வாய் அமைத்து தருவார். ஏதாவது தடை இருந்தது, பிரச்சனை இருந்தது, முன்னேற்றத்துல தடை இருந்தது, மன நிம்மதி குறைந்தா ஒரு அருமையான ஒரு நாள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. அதுதான் வைகாசி விசாகம். இந்த வைகாசி மாதத்துல விசாகம் ஒரு அற்புதமான நாள். காரணம் என்ன, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி மேகங்கள் விலகுது கதிரவனை பார்த்ததுனால, மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் விலகி நிம்மதி தருவதற்கான காரணம் சூரியன் தான். பிதுர்காரகன் என்று சொல்வார்கள். மனோ தைரியத்தை தரக்கூடியவன் சூரியன் தான். அந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சாப பாவங்களை நீக்கினாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்க. எத்தனையோ சாப பாவங்கள் கண்ணுக்கு தெரியாமல் தெரிந்தாமலே நம் வாழ்விலோட நன்மைகளை தடுத்து விடும், சுப நிகழ்வுகளை தடுத்து விடும். அதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி வைகாசி விசாக மாசம் சூரிய பகவான் முருகனை வழிபட்ட ஒரு நாள், முருகனுடைய அவதார திருநாளும் இந்த வைகாசி விசாகம். ஒன்னே ஒன்று செய்து பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க. காலையில் 6லேருந்து மாலையில் 6 மணிக்குள்ள இடையில முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று அவருக்கு பாலாபிஷேகத்திற்கு பால் கொடுங்கள். அந்த காலையிலிருந்து மாலை வரை அதாவது வெறும் பால் மட்டும் அறிந்து முருகா என்றோ கந்தா என்றோ கடம்பா என்றோ வேலா என்றோ அவருடைய நாமத்தை சொல்லுங்க. கந்த சஷ்டி கவசம் படித்து பாருங்கள், கந்தகுரு கவசம் படித்து பார்ப்பீர்களானால் கந்தனின் அருளால். ஏன் நான் முருகனுடைய சொல்ற இந்த வைகாசி விசாகம் தனுசு ராசிக்கு ஒரு திருப்பம் தரும் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் பாதகமாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அரணாக இருந்து காக்கப் போகின்றார். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நற்காலம் பொற்காலம் இந்த செவ்வாய் பயிற்சி தனுசு ராசி.